அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது, மாலை மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது, மாலை ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது. இன்றைய நாள் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தாலி கயிறு மாற்றலாமா? மாற்றக்கூடாது. யாரெல்லாம் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாம்? ஒரே ஒரு காரணம், அதாவது உங்களுடைய மாங்கல்ய கயிறு அருந்து விழுந்துருச்சு என்று சொல்லும் பெண்கள் மற்றும் இன்றைய நாளில் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். மற்றவர்கள் நல்ல நாள், கிழமை, நேரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்த்து மாற்றிக்கொள்வது என்பது மாங்கல்ய பலத்தை கூட்டும். ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தாலி கயிறு மாற்றுறதுல கவனிக்க வேண்டிய பல விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி தசமி திதிகளால் திதிகளுடன் கூடிய நாளாக இருப்பது அவசியம். திங்கள், செவ்வாய், வியாழன் தாலி கயிறு மாற்ற சிறப்பான நாட்கள். தாலி கயிறு மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. இந்த நாட்களில் தாலி கயிறு மாற்றக்கூடாது. ஆடி பதினெட்டு மாசி மகம், திருவாதிரை திருநாள், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இது போன்ற தெய்வீகமான நாட்களில் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். நாள், கிழமை, நட்சத்திரம், திதி எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பதிலிருந்து ஆறு மிக சிறப்பான நேரம். அல்லது அன்றைய நல்ல நேரம் பார்த்து மாற்றிக்கொள்வது நல்லது. நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றுவது என்பது கூடவே கூடாது. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆ அடுத்து இன்னொரு முக்கியமான தகவல், திருமண நாள், பிறந்த நாள், விசேஷமான நாட்களில் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. நன்றி, வணக்கம்.